அன்பிற்குரிய நண்பர்களே, கரியராமர் என்கிற கலியுகராமர் என்ற தலைப்பில் இது ஒரு சிறு அங்கம். நான் ஏன் ஏழைகளுக்காக இலவசமாக திருமண மண்டபம் கட்டி கொடுத்திருக்கிறேன் என்ற கேள்வி பல பேருக்கு எழலாம். ஒரு சின்ன பின்னணி இருக்கிறது. என் வறுமையும் சொந்த வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் தான் அதன் காரணம். என் திருமணம் நடந்தபோது என்னுடைய மாமாவின் மகளை நான் திருமணம் செய்து கொண்ட காரணத்தால், அவர் ஒரு முழு நேர அரசியல்வாதி என்பதனால் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலத்துக்கு மேலாக காவல்துறையால் சுடப்பட்ட துப்பாக்கி குண்டை தோளில் தாங்கி கொண்டு வாழ்ந்து இறந்து போன ஒரு மூத்த அரசியல்வாதியான ஏ எம் கோபுனுடைய ஒரே பெண் என்பதனால், அவர்கள் பக்கமும் பெரிய வசதி இல்லாத காரணத்தால் பெரியார் திடலில், இன்றைக்கு பெரியார் திடலில் இருக்கிற திருமண மண்டபத்தை தயவு செய்து மனதில் இருத்தி கொள்ளாதீர்கள். இன்றைக்கு இருப்பது ஒரு முழு வளர்ச்சியடைந்த திருமண மண்டபம், அன்றைக்கு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நடந்தது எனக்கு திருமணம். ஒருவேளை சாப்பாடு போடு போடக்கூடிய வழி இல்லை, என்னுடைய மாமனாருக்கும் இல்லை, எனக்கும் இல்லை என்பது ஒரு உண்மை. அவர் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதனால் திரு எம் கல்யாணசுந்தரம் அவருக்கு மிக மிக நெருங்கியவர். அவர் பெயரையெல்லாம் போட்டு தடபுடலாக பத்திரிகை அடித்து விட்டார். நான் திமுகவில் கொஞ்சம் சுறுசுறுப்போடு பணியாற்றிய காலம் அது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. திரு மிசா ஆர் கணேசன் என்பவர் தமிழ்நாடு மேலவையிலும் பாராளுமன்ற மேலவையிலும் உறுப்பினராக இருந்தவர். திமு பச்சையப்பன் கல்லூரியினுடைய ட்ரஸ்ட்டுக்கு சேர்மனாக இருந்தவர். ஒரு மூத்த திமுக அரசியல்வாதி, அனுபவசாலி, எனக்கு நெருக்கமானவர்.
நான் எனக்கு திருமணம் என்று சொன்னவுடன் நானும் அவரும் பேசி கொண்டிருந்து விட்டு போனோம். அப்போது அறிவாலயெல்லாம் கிடையாது. திமுக சட்டசபை அலுவலகம், இன்றைக்கு இருக்கிற ஓமந்தூரார் தோட்டம், அன்றைய ராஜாஜி ஹாலுக்குள் ஒரு இரண்டு அறை கொடுத்திருந்தார்கள். அதில் இருந்தார் கலைஞர். வழக்கமாக நாங்கள் போவது, நான் கொஞ்சம் தள்ளி நின்று கொண்டிருந்தேன். திரு மிசா கணேசன் போய் கலைஞரிடம் தள்ளி நின்று கொண்டிருந்த என்னை காண்பித்து தமிழ்மணிக்கு திருமணம் இந்த தேதியிலே என்று சொல்லிவிட்டார். நாங்கள் பிளான் செய்து கொண்டு போகவில்லை. அவர் எதேச்சையாக கலைஞருக்கு என்னை நன்றாக தெரியும் என்பதனால், மிசாவில் சிறைச்சாலையில் இருந்தவர் என்பதனால், அவர் கூட சிறைச்சாலையில் இருந்தவர் என்பதனால், இந்திராவுக்கு கருப்பு கொடி காண்பித்த போது அவர் கூட சிறைச்சாலையில் இருந்திருக்கிறேன். ஒரே இடத்திலே ஒரு நாற்பது பேர் இருந்தோம். அதில் நானும் ஒன்று. கலைஞர் நாங்கள் யாரும் எதிர்பாராத ஒரு செயலை செய்துவிட்டார். உடனே சண்முகநாதனை, சண்முகநாதன் அப்போதும் அவருடன் தான் இருந்தார், கூப்பிட்டு, இது தமிழ்மணி கல்யாணமா, அன்னைக்கு நான் இங்கே இருக்கேனா பாரு கேட்டார். அவர் கையில் எப்போதுமே ஒரு குறிப்பேடு வச்சு வச்சு அந்த குறிப்பேடை பார்த்துட்டு இங்கே தான் இருக்கீங்கன்னு ஒன்று, நான் வந்துடுறேன், எத்தனை மணிக்குன்னு கேட்டார். இவர் மாலையிலே இது மாதிரி கல்யாணம் பெரியார் திடல்லன்னு சொல்லிட்டார். என் காதுகளில் எல்லாம் விழுகிறது என்றாலும் எதையும் என்னால் தடுக்க இயலவில்லை. எனக்கு இருந்த பெரிய சங்கடம், அன்றைக்கு அவர் திருமணத்துக்கு வருவதென்றால் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்சிக்கு நன்கொடையாக கொடுக்க வேண்டும். ஆயிரம் பேர் கொடுக்க தயாராக இருந்தார்கள். ஐயாயிரம் பத்தாயிரம். அந்த சூழ்நிலையிலே நான் அவரை அழைக்க விரும்பவில்லை. அழைக்க விரும்பினாலும் வசதி இல்லாத காரணத்தால் இவர் சொல்லி, திரு மிசா கணேசன் சொல்லி அவர் பதில் சொல்லிவிட்ட பிறகு ஒன்றும் செய்யவில்லை. என்ன செய்வதென்று திகைத்து போனேன். நான் கணேசனை கேட்டேன், நான் ஆயிரம் கொடுக்க முடியாதே, எங்கே போவீர் என்று. கணேசன் சொன்னார், இப்போது விட்டுவிடுங்கள், அவர் வருகிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகு நீங்கள் வர வேண்டாம் என்று எந்த முகத்தோடு நாம் அவரிடம் போய் சொல்லுவது, பேசிக்கொள்ளலாம் என்று சொன்னார். இரண்டு மூன்று நாட்கள் கழித்து நாங்கள் அப்போல்லாம் ரெகுலராக போய்கிட்டு இருந்தோம், போனோம். நான் கொஞ்சம் தள்ளி இருந்துகிட்டு இருந்தேன். இவர் போய் என்ன சொன்னார்னு எனக்கு தெரியாது, அது காதல வேலை. அவர் என்னை பார்த்து சிரிச்சிட்டு, நான் தமிழ்மணிக்கிட்ட எப்போ பணம் கேட்டேன், நம்ம கட்சிக்காக ஒரு விசாவெல்லாம் ஜெயிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையையும் மீனாட்சிக்கிட்டவர்கிட்ட நான் வந்துடுறேன்னு சொல்லுங்க சொன்னார். அடுத்த பிரச்சனை, பத்திரிக்கை அடிக்கக்கூட என்னிடம் காசு கிடையாது. பெரிய பத்திரிக்கை அடிக்க வேண்டும். நம்புகிறீர்களோ இல்லையோ, இன்றைக்கும் என்னிடம் இருக்கிறது. ஒரு ரூபாய் ஒரு பத்திரிகை, ஒரு நூறு பத்திரிகை நூறு ரூபாய் என்பது எனக்கு பெரிய பணம். அவருக்கு பத்து பைசா கொடுக்கவில்லை. நூறு ரூபாய் கஷ்டப்பட்டு தேத்தி முதலடிக்கப்பட்ட பத்திரிகை கல்யாண சுந்தரம், மற்ற கம்யூனிஸ்டுகள், ஏ வேறு சில கட்சியைச் சேர்ந்தவர்கள், இது ஒரு பத்திரிகை தனியாக அடித்தேன். பிறகு அந்த பத்திரிகை ஒரு ரூபாய் அந்த பத்திரிகை கொண்டு போய் கொடுத்தேன். அழைத்தேன். என் கண்ணெதுக்கேயே அந்த பத்திரிகை எடுத்து முழுவதாக படித்துவிட்டு எத்தனை மணிக்கு என்று கேட்டால் நாலரை மணிக்கு. நான் எத்தனை மணிக்கு வர வேண்டும் என்று கேட்டால் ஒரு ஐந்துக்குள் மாலை வந்து விடுங்கள் என்று சொன்னேன். நாலு இருபதுக்கு வந்து விடு என்று சொன்னார். நாலு இருபது அல்ல, நாலு பதினைந்துக்கு பெரியாற்றலருக்கு வந்து விட்டார். மேடையிலே அமர்ந்து விட்டார். அன்றைக்கு ஒரு மாலையில் ஒரு ஸ்வீட், ஒரு காரம், ஒரு காஃபி தான் கொடுக்க முடிந்தது. அவர்தான், அதைத்தான் அவருக்கும் கொடுத்தோம். அப்போதே அவர் ஸ்வீட் சாப்பிட மாட்டேன் என்று ஒதுக்கி வைத்து விட்டார். வயதாகிவிட்டு அவருக்கு அவருக்கு அப்போது ஐம்பத்தி ஆறு வயது என்று எண்ணுகிறேன். ஒரு காரத்தையும் ஒரு காஃபி மட்டும்தான் சாப்பிட்டார். அன்று என் நினைவில் நீங்காத, மாறாத, மாற்ற முடியாத வழியாக தங்கிவிட்ட காரணத்தால் தான் அந்த கோவிலோடு நான் ஒரு இலவச முன்னூற்றி ஐம்பது பேர் அமர்கிற அரங்கம் கட்டி கொடுத்தேன். எனக்கு ஏற்பட்ட வழி இன்னொருவருக்கு முடிந்தவரை ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான். நன்றி.
திருக்கோயில் அண்ணன் தலைமை நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணன் இளங்கோன் அவர்களே, நமது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களே, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெஜ்ஜேங்கர் அவர்களே, மற்றும் பா பாடலாசிரியர் ஆசிரியர் அவர்களே, மற்றும் தமிழ்மணி வழக்கறிஞர் அவர்களே, விஜயா குப்பன் அவர்களே.
எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் இந்த மலைவாழ் மக்களுக்கு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து கோரிக்கைகளிலும் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தாலும் அவருடைய கிட்டத்தட்ட இரண்டு மாத காலமாக நம்ம வழக்கறிஞரோடு சேர்ந்து இந்த கோயிலுடைய பணிகளை முன்னிருந்து நடத்தி மரியாதைக்குரிய அரியமரபிள் ஜெய்சங்கர் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இயற்கை எழில் கொஞ்சும் பெரிய கல்வராயன் மலையில் எழுந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கரியராமர் திருக்கோயிலின் பஞ்சலோக பட்டாபிஷேக சிலையின் பிரதிஷ்டை விழாவிற்கு வருகை தந்து எங்களை எல்லாம் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அழைத்து சென்று கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் அருமை அண்ணா இளங்கண்ணனார் அவர்களே, வரவேற்பு ஆற்றியிருக்கும் ஐயா நாட்டார் பொன்னுசாமி அவர்களே, இந்த விழாவில் ஒரு கலந்து கொண்டு எங்களுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் சேர்க்கிற வகையிலே கலந்து கொண்டு மாண்புமிகு நீதியரசர் ஐயா சேசாயா அவர்களே, திரைப்பட பாடலாசிரியர் முத்துலிங்கம் அவர்களே, உண்ணாமலை குணசேகரன் அவர்களே, ஜெயின் சங்க தலைவர் பாரஸ் வாட் அவர்கள் பாரஸ்மால் வாட் அவர்களே, முதுநிலை வழக்கறிஞர் ஐயா தமிழ்மணி அண்ணார் அவர் ஐயா அவர்களே, மற்றும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கும் ஊர் பெரியவர்களே, ஊர் கருக்காரர்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் அன்பு அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை பற்றி நான் சொல்லி நான் கடமைப்பட்டிருக்கேன். ஐயா தமிழ்மணி அவர்கள் வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், அவர் நான் இப்போ ஃபஸ்ட்டு சந்தித்த பொழுது அவரை நான் வந்து டிவியில் தான் பார்த்துருக்குறேன். அவரை டிபேட்டில் பேசியிருக்காரு. நல்லா ஒரு திருத்தமாக அழகாக அவர் தமிழில் இங்கிலீஷ்லேயே இருந்தாலும் சரி நல்லா திருத்தமாக உட்காந்து பொறுமையாக நிதானமாக பேசுவார். எந்த ஒரு செயலை செய்யும் போதும் உண்மையாக நான் சொல்கிறேன், அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது நிதானத்தை கற்றுக்கிட்டேன். ஒரு நிதானத்தை வந்து அதாவது என்னென்னா ஒரு குருவாக இருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அவர் வந்து நம்ம மாவட்ட கழக செயலர் அண்ணா இளங்கோவன் அவர்களை வந்து சந்திக்கிறாரு. அவர் நான் அந்த சந்திக்கும் போது நான் அவரை கலந்து கொண்ட ஒரு வாய்ப்பு பெற்றேன். இந்த மாதிரி வந்து இந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணணும், சிலை வைக்கணும் அப்படிங்கும் போது சொன்னார். உண்மையாலுமே வந்து அவர் அண்ணாங்கிட்ட சொல்லும் போது நான் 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 என்னைய நினச்சி பார்த்தேன். எப்படின்னா ஒரு கரெக்டான ஆளுகிட்ட அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஒரு தாடி வைக்காத ரிஷி, ஒரு முனிவர். அதாவது என்னன்னா ஒரு பழனி, அதாவது பழனி ஆண்டவருக்கு எப்படி ஒரு வீரபாகு, ராமருக்கு எப்படி ஒரு அனுமாரோ, அப்படி அவன்கிட்ட திறமை வாய்ந்தவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இது கண்டிப்பாக இந்த விஷயம் சிறப்பாக முடியுங்கிறது அன்னைக்கே நான் தெரிவிப்பேன். ஏன்னா எங்களுக்கு அவர் வந்து ஐயா தே தமிழ் ஐயா வந்து தேதி வச்சுக்கிட்டு தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னாரு.
அப்போ சொல்லும் போது கூட அவர் ஒவ்வொரு கருத்தும் சொல்லும் போதும் ஒரு ஆழமாக சொல்லும் போது மலைவாழ் மக்களுக்கு நம்ம இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது அன்னார் அவர்கள் வந்து ஒவ்வொரு கருத்தையும் வந்து திறம்பட இந்த மாதிரி செஞ்சால் அப்படி டிஸ்கஷன் பண்ணும்போது கூட இருக்கும்போதெல்லாம் ஒரு உயர்ந்திருக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பொருள் செலவு பண்ணுறதுக்கு ஒரு மனது வேணுங்கிறத வந்து உண்மையாலுமே ஆண்டவர் அவருக்கு வந்து நீண்ட ஆயுள் அவருக்கு அண்ணன் தமிழ்மணி அவர் ஐயா அவர்களுக்கு வந்து கொடுக்கணும். ஏன்னா அவர் பாதிக்கப்பட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு உடலால் பாதிக்கப்பட்ட சார் ஐயா எப்படிங்கய்யா இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன்.
அவர் வந்து.
அப்போ வந்து சார் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன் சார், ஹாஸ்பிட்டலைஸில் இருக்கிறேன் போயிட்டு இருக்கும்போது உண்மையாலும் சொல்கிறேன் மனசு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐயா உங்களுக்கு பூர்ண க ராமருடைய பூரண பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும், விரைவில் குணமாவீங்க அப்படின்னு அவருக்காக நான் வேண்டிங்கிட்டேன். அதாவது இந்த மாதிரி ஒரு புது ஒரு வழியில் வந்து அவர் செய்யும் போது இந்த அரங்கத்தை இன்னைக்கு வந்து அவர் கொடுத்துருக்கிறார். இந்த கோயிலுக்கு வந்து இந்த அரங்கத்தை கொடுத்துருக்கிறார். அந்த அரங்கத்தை சொல்லும் போது கூட ஒரு ஒரு பணியை சொல்லும் போது கூட சிறப்பாக அதை சொல்லணும். அதை இந்த மாதிரி இருக்கணும் சார், சேர் இப்படி இருக்கணும், அரங்கு எப்படி இருக்கணும், மணமக்களுக்கு எப்படி, மணமக்களுக்கு எப்படின்ட்டு ஒவ்வொன்றும் அவர் கருத்தில் என்ன உதவிதோ இந்த கோயில் இப்படி தான் இருக்குன்னு அவர் மனக்கண்ணால் பார்த்து மாவட்ட செயலாளர் இளங்கோவும் அவரும் பார்த்து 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 செய்யும் போது உண்மையாலுமே சொல்கிறேன், இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து உண்மையாலுமே கலந்த அனைவருக்கும் ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலேயே நான் நன்றி சொல்லி வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மலைவாழ் மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு ஒவ்வொரு செயலும் இன்றைக்கு இந்த சமுதாயம் வளர்ச்சி அடைய வேண்டும், இந்த மக்கள் வளர்ச்சி அடைய வேண்டும், இந்த பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும் என்று எண்ணி ஒவ்வொரு செயலையும் அடியெடுத்து வைக்கின்ற எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்கி தலைமை தாங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு வாய்ந்த இந்த பெரிய கல்ரான் மலையில் சிறப்பான இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இங்கே பல்வேறு பணிகள் இருந்தாலும் இந்த கரிராமர் கோயிலுக்கு எத்தனையோ மலையிலே ஏற்காட்டிலிருந்து, கருமுதுரையிலிருந்து, பகுடுப்பட்டிலிருந்து, சின்ன கல்ரானிலிருந்து, வடக்கு நாடு தெற்கு நாட்டிலிருந்து எங்கு பார்த்தாலும் கரிராமர் இருந்தாலும், எத்தனை கரிராமர் இருந்தாலும் இந்த கரி கோயில் கரிராமருக்கு தான் பலம் அதிகம் என்பதை காமிக்கின்ற வகையிலே நம்மளுடைய பல்வேறு பணிகள் இருந்தாலும் இந்த பகுதிக்கு இந்த மலைவாழ் மக்கள் வசிக்கின்ற பகுதியை பார்வையிட்டது மட்டுமில்லாமல் இங்கே வரி தந்து இந்த கரிராமர் கோயிலை பட்டாபிஷேகம், பஞ்சலோக பட்டாபிஷேகம் சிலையை கலந்து கொண்டு சிறப்பான முறையில் வரி தந்திருக்கின்ற வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் இந்த மலைவாழ் மக்களுடைய அன்பையும் பெற்றவர், ஏன் கரிராமருடைய அன்பையும் பெற்றவர், முதலில் நம்மளுடைய மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்களுக்கு இந்த ஒட்டுமொத்த மலைவாழ் மக்கள் சார்பாகவும் அனைத்து கிராமங்கள் சார்பாகவும் என்னுடைய நன்றி கடந்த ஆத்மாத்மான வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வரவேற்பாற்றிருக்கின்ற நம்மளுடைய ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் சேர்மன் அவர்களே, எங்களோடு சேர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியினுடைய நாட்டார் என்று அழைக்கக்கூடிய பொன்னுசாமி அவர்களே, ஏன்னா நீதியரசர் வச்சுக்கிட்டு அதிகமாக பேசக்கூடாது, சுருக்கமாக பேசி அமர்ந்திருக்கின்ற நம்மளுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அறிமுக ஜெய்சங்கர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உண்மையாலுமே வரி தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய உண்ணாமலை குணசேகரன் ஒன்றிய குழு தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய எங்களுக்கு பின்னால் பேச இருக்கின்ற கவிஞர் முத்துலிங்கம் அவர்களே, உலகிலே மிக உயர கோயிலை ஜெயின்ஸ் கோயிலை கட்டி பணிகள் இருந்தாலும் இந்த கட்டடத்தை குறுகிய காலத்தை வர்ணமடித்து சிறப்பான முறையில் பணியாற்றின வரதன் அவர்களுக்கும், அதற்கு மேலாக இந்த பஞ்சலோக சிலையை உத்தரமாக பார்த்தீங்கன்னாக்கா யாரும் நான் பார்த்த வரைக்கும் இல்லை, அப்பேற்பட்ட சிலையை அமைத்த அவருக்கும் நம்மளுடைய இந்த பகுதி மக்கள் சார்பாக அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக கிட்டத்தட்ட இந்த கிராமமாகப்பட்டது முப்பத்தி ரெண்டு கிராமத்தில் சேர்ந்து இந்த கோயில் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவரவர்கள் தானாகவே வந்து ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனமாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னிலே இந்த கோயிலை பார்க்கின்ற பொழுது ஒரு சிம்பிளாக சின்னதாக இருந்தது. அன்றைக்கு நம்மளுடைய முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு அம்மா அவர்கள் முதல் முதலில் ஒரு அமைச்சர் அனுப்பி இந்த கோயிலை பார்த்துவிட்டு வாங்க சொன்ன தலைவிதான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு அந்த கோயிலை அறிவித்தார்கள். அதன் பிறகு நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்க பிரதிநிதி நம்மளுடைய முதலமைச்சர் இருந்த காலத்தில் எடப்பாடியார் அவர்கள் இந்த பகுதிக்கு பல சாலைகள் அமைத்து, பல தார் சாலைகளாம் அமைத்து இந்த கோயிலுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருந்தாலும் அவர்களவர்கள் தனக்கேற்ற ஒரு தொண்டா தொண்டு நிறுவனமாக இன்றைக்கு அந்த இந்த கோயிலை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் வந்தார், ஆனால் நான் காம்பவுண்டு கட்டி தரேன் பாரு, கட்டுங்கப்பான்னு. ஒருவர் வருவார், இந்த ஆஞ்சநேயர் சிலையை கட்டி கொடுக்குறேன்னாங்க, கட்டுங்கப்பாங்கிறோம். ஆனால் யாரும் தடையில்லாத முப்பத்தி ரெண்டு கிராம மக்களும் இந்த கோயிலை வளர்ச்சியிலே அக்கறை கொண்டவர்களே தவிர அதில் நீங்கள் கட்டக்கூடாது நாங்கள் கட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாத ஒரு நல்ல மக்களை தேர்ந்தெடுக்கிறது கரிராமர் கோயில் தான் நன்றி சொல்லணும். அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியிலே மீண்டும் ஒரு தடவை பல்வேறு பணிகள் இருந்தாலும் நம்மளுடைய நீதியரசர் வந்தது எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த பகுதி வாழ் மக்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற அதோடு அவர் கரிராமர் பட்டபிஷேகத்தை அவர் படைக்கின்ற பொழுது உண்மையாலுமே இவர் வந்து எங்கே பிறந்தார் என்று நமக்கு தெரியாது. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இந்த சனிமொழியில் இருக்க கரிராமரை வந்து தீபார்த்தனை காட்டுகின்ற பொழுது உண்மையாலுமே ராமர் உயிர் கொண்ட மாதிரி தான் எங்களுக்கு காட்சி அளித்தது. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை நான் கண்கூடாக பார்த்தேன். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியிலே இன்றைக்கு நாம் கலந்து கொண்டிருக்கின்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சி என்பது நம்மளுடைய வழக்கறிஞர் அவர்களுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் முதல் முதலில் நானும் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி டிவியில் பார்த்துருப்பேன், அவ்வளோதான் ஒழியோ அவர் நான் பார்த்தது கூட கிடையாது. அவர் ஒரு நாள் வந்து என்னிடத்திலே நம்மளுடைய தோட்டத்தில் வந்து இது மாதிரிங்க நான் ஒரு சிலை வைக்கலான் இருக்கேன் அப்படின்னாரு. நான் யதார்த்தமாக சரி ஏதோ சிலைன்னா சும்மா ஏதோ வைப்பாங்களாட்டு நினச்சிக்கிட்டு சரி வைங்கண்ணா அதனால் தப்பு இல்லைங்க அப்படின்னா. அது நம்ம உள்ள இருக்கிற உலகத்திலே நம்ம மலேசியாவோட உயரமான முருகர் கோயில் நம்ம ஊரில் இருக்குது, அந்த முத்துமலை முருகர் கோயிலை வைக்கலான் இருக்கேன்னு சொல்லி சொன்னார். நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் முத்துமலை முருகர் கோயிலில் நான் இருக்கிறது யதார்த்தமாக சொல்லுவேன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் மனசுக்குள்ளே வச்சுலாம் சொல்ல மாட்டேன். ஆகுது ஆகலையோ நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் கோவிச்சுக்கிட்டாலும் இருக்கிறத பளிச்சுன்னு சொல்லிவிடுவேன். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு குணம் அதெல்லாம். அதனால தான் நிறைய பேர் ஒரு எப்பயுமே சமமாக சொல்ல முடியாதுல்ல, ஒருத்தர் பாதிக்கப்பட்டவன் போய் சத்தம் போடுறீங்க. ஆனாலும் அவர்கிட்ட சொன்னேன், அவர் கொஞ்சம் வருத்தம் கூட பட்டார். என்னப்பா மொத மொதல் சொல்கிறேன் நீங்கள் முருகர் கோயிலை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்களேன்னு. எனக்கு ஒன்றும் இல்லைங்கண்ணா, ஏன்னா ராமருங்கிறது பெருமாளுடைய அவதாரம், அவர் முருகர் வந்து அது ஒரு தனி கோயிலாக டெஸ்ட்டாக வச்சு ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் நாளைக்கு வைப்பீங்க, நாளைக்கு ஏதோ கேட்டிங்களாக்கா நமக்கு சங்கடம் வந்துடும். அதனால் என்ன என்னுடைய மனசில் பட்டது ராமர் கோயில் எங்கே இருக்குதோ அங்கே வச்சா இது நல்லாயிருக்கும் அப்படின்னு என் கருத்துன்னு சொன்னேன். உடனடியாக அந்த முருகர் கோயில் ட்ரஸ்ட்டை வர சொல்லி அருமையான சீதரை வர சொல்லி இவர் மாதிரி ஆசைப்படுறாரு முருகர் கோயில் வைக்கணுங்கிறாரு, இருந்தாலும் கொடுங்க அவர் விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் உடனே சொன்னார், முருகர் கோயில் வேணாங்க, நாங்கள் ஒரு நரசிங்கபுரத்தில் வந்து ஒரு ரங்கநாதர் ஆலயத்தை வழிபட்டுட்டு இருக்கோம். அங்கே ரங்கநாதர் ஆலயத்தில் வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ராசிபுரம் பிரி ரோட்டில் போய் காமிச்சாங்க. இருந்தாலும் நான் வைக்கல சார், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, அந்த இடத்துல வச்சா இது பொருத்தமாக இருக்குமான்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. அப்புறம் நான் அவர்கிட்ட ஒரு கருத்தாக சொன்னேன், வேண்டுதலாக சொன்னேன், நான் உத்தரவாதம் போடல, வேண்டுதலாக சார் என் மனசில் பட்டது ஒரு கருத்து. நம்ம கரி கோயில் பக்கத்தில் கரிராமர் கோயில் இருக்குது, நீங்களும் மலையில் இருக்கிறதா சொல்கிறீங்க, அந்த கரிராமர் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க, அந்த கோயிலில் உங்களுக்கு வைக்க இருப்போம்னா சொல்லுங்க, நான் முப்பத்தி ரெண்டு கிராமத்தையும் அழைச்சி நான் உங்களுக்கு அதை ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனடியாக இங்கே கோயில் வந்து பார்த்துட்டு அப்புறம் நம்ம சேர்மன், அந்த நாட்டார், நம்ம கலெல்லாம் வர சொல்லி நம்ம தோட்டத்தில் வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். ஏன்னா முப்பத்தி ரெண்டு கிராமத்துக்காரங்களும் ஒரு கருத்து வேறுபாடு வந்துடக்கூடாது, இல்லை என்னை கேட்காம வைக்கக்கூடாது, உன்னை கேட்காம வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய கருத்து அவர் இப்படி பண்ணுறேன்னு சொல்கிறாரு, அதனால் உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டோம். அப்போ அவர் சொன்னார், எங்கள் கருத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணன் சொன்னால் சரி, நீங்கள் சொன்னவே அதுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்னதுக்காக சொல்லக்கூடாது, நீங்கள் ரெண்டு நாள் போய் யோசனை பண்ணுங்கள், அது மாதிரி வைக்கலான் இருக்காங்க. ஏன்னா ஒரு பஞ்சலோக சிலை வந்து ராமர் பட்டாபிஷேகம் பண்ணது நம்ம ஏற்காட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா கரும்புலேருந்து பார்த்தா எங்கேயுமே கிடையாது. முதல் முதலில் நம்ம கரிய கோயிலில் தான் நம்ம ஐயா வழக்கறிஞர் வச்சுருக்காரு. அப்பொழுது வைக்கின்ற பொழுது நான் அவர் இடத்துல சொல்லுகின்ற பொழுது சொன்னார், நான் ஒத்துக்கிட்டாங்கன்னா நீங்கள் வக்கீல் சார் வாங்க சென்னையிலிருந்து அப்படின்னா. இருந்தாலும் என்னையும் கேட்காம அவர் எங்களுடைய நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் போய் இது மாதிரிங்க நான் சொல்கிறேன், இது மாதிரி வைக்கலான் இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லுங்கன்னாரு. அப்போ அவரும் சொன்னார், அவரும் நம்ம அண்ணனும் பெரிய ஒரு ஆஞ்சநேயர் பக்தர் உங்களுக்கு தெரியும். அவரும் சொன்னார், என்ன சொன்னார், அதெல்லாம் கோயிலுக்குன்னா தம்பி சிறப்பாக இருந்து பண்ணி கொடுத்துருவாரு, நீங்கள் போங்க. உடனே அங்கேருந்து எனக்கு ஃபோனில் தம்பி இது மாதிரி ஆசைப்படுறாரு அப்படின்னாரு. இல்லை நான் அதை வைக்கலான்னு சொல்லிட்டேன்னு. அதன் பிறகு முயற்சி எடுத்தார். முயற்சினா சாதாரண முயற்சி கிடையாது சார். சில பேர்த்துக்கு எவ்வளோ பணம் இருக்கும், வசதி வாய்ப்பு இருக்கும், மனம் இருக்கும். ஆனால் மனமே இருக்காது. ஆனால் பணம் எல்லாம் இருந்தால் கூட செய்ய மாட்டார்கள். அவருடைய உடல்நிலையை கூட பார்க்காம எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது டைம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டார். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து அதோட அவர்கிட்ட இருந்த பெரிய குணம் என்னன்னாக்கா, நம்ம நான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது போல் ஒரு பெரிய மாமனிதர் சார். நான் பெருமைக்காக சொல்ல, எங்களை ஒரு ரூபா கூட செலவு வைக்க விட மாட்டேங்கிறார். அந்த பாத்திரம் வாங்கினா நான் தான் வாங்குனார். அப்போ தான் நான் ஒரு நாள், என்ன சார் எல்லாமே நீங்களே செஞ்சு புண்ணி இது பூரா நீங்களே தெரியக்கூடாது, இருந்தாலும் நாங்கள் ஏதாவது கொஞ்சமாச்சும் நாங்கள் செய்யணுமேனு அந்த லட்டு கூட வாங்கி கொடுக்கக்கூடாதுன்ட்டார். அப்பேற்பட்ட மனிதர் வழக்கறிஞர். அவர் எந்த நோக்கத்துக்காக செஞ்சாரோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் வேண்டுதல் வச்சாரா இல்லை வேண்டுதல் வைக்கலையான்னு தெரியாது. பட் ஆனாக்கா செய்கின்ற பணி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சார். ஏன்னா காலம் குறைவாக இருந்தாலும் டெய்லி ஒரு தடவை உடம்பு சரியில்லாமல் திருப்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டார். இதெல்லாம் அந்த பகுதி மக்கள் நினச்சி பாருங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு மனிதநேயமிக்க நம்மளோட வக்கீல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது சார் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் நான் கூட நீதியரசர்கிட்ட சொன்னேன், இங்கே இருக்கின்ற நம்மளுடைய வாக்காளர் லிஸ்ட் எடுத்தீங்களாலும் சரி, அல்லது ரேஷன் கார்டு எடுத்தீங்களாலும் சரி, ஏற்காட்டிலிருந்து நம்ம சின்ன கல்றான்னு பெரிய கல்றான்னு மேல் நாடு கீழ் நாடு எங்கே பார்த்தாலும் எடுத்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னாக்கா ராமர் லட்சுமணன், சின்ன ராமர் பெரிய ராமர் தான் இருக்கும். எங்களுக்கும் குழப்பம், எத்தனை ராமர் இருப்பான்னு கண்டுபிடிக்க முடியாது. உண்டா இல்லையா? எத்தனை ராமர் இருப்பான்னு கண்டுபிடி. என்ன காரணம்? ராமர் இங்கே வந்துட்டு போயிருக்காரு. எப்போ? ஒரு ஆயிரம் ஆண்டு. உங்கள் அப்பாவுக்கு உங்கள் அப்பா பேர் ராமராக இருக்கும், அவங்க தாத்தா பேர் ராமராக இருக்கும், அவங்க தாத்தா பேர் ராமராக இருக்கும். அப்படி வாழையடி வாழையா ராமர் லட்சுமணன் பேர் எப்படி வந்தது? இந்த ராமர் இங்கே வந்துட்டு போனதா வரலாறு இருக்குதுன்னு அந்த காலத்தில் சொன்னதாக சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இங்கே கரியராமர் கோயில். எங்கே பார்த்தாலும் ராமர் கோயில் தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கோயில் இருக்கும். அம்மன் கோயில் இருக்கும், முருகன் கோயில் இருக்கும், பெரியாண்டன் கோயில் இருக்கும். எல்லா கோயில்களும் வழிபடுறாங்க. ஆனால் மலைவாழ் மக்கள் அதிகமாக நேசிக்கிறது ராமர் தான். ஏன்னா அவங்க குலதெய்வம். போன வாரம் கூட நாங்கள் வந்து இந்த பார்த்தோம், யாரோ ரெண்டு பேர் இங்கே மலைவாழ் மக்கள் எங்கேயோ சென்னைக்கு போனவங்க என்னம்மான்னு பொங்க வைக்க வந்தாங்க. எங்களுடைய குலதெய்வம் இதாங்க, எங்கள் குலதெய்வம் இல்லை, எங்கள் தலைமுறைக்கே குலதெய்வம் இதாங்க நாங்கள். அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய கரியராமர் கோயில் இந்த கோயில். அதனால தான் நம்மளுடைய இந்த கோயிலுடைய வளர்ச்சி பார்க்கின்ற பொழுது உண்மையாலுமே இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த கோயில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அது மட்டுமல்ல, இன்னொருத்தர் கூட சொன்னார், நாங்கள் வருகின்ற பொழுது ஒரு வாரத்துக்கு முன்னே பார்த்தாங்க, இந்த ராமர் வந்து இங்கே வந்ததாக வரலாறு சொல்லுகிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணமும் இருக்குது, ஒப்பிட்டு பார்க்கணும். இதெல்லாம் நாம் வந்து யதார்த்தமாக நடந்த உண்மைகளா இல்லைன்னு தெரியாது, புராணத்தில் இருக்குது. என்ன சொல்கிறாங்க, ராமர் இங்கே இருக்கின்ற பொழுது நம்ம அயோத்தி அயோத்தியா பட்டணத்தில் ராமர் கோயில் எப்படி அங்கே அயோத்தியா பட்டணம் வந்திருக்கும்? அயோத்தி அயோத்தி பட்டணம் இன்னைக்கு அயோத்தியா பட்டணமாக மாறி, அன்றைக்கி அயோத்தியாக இருந்தது. அயோத்தியா பட்டணத்தில் மிகப்பெரிய ராமர் கோயில் இருக்குது. அந்த ராமர் கோயிலிருந்து பக்கத்தில் இருந்தீங்களாக்கா அப்படியே மலை, அறுநூத்து மலை, நெய்ய மலை, கருமந்துறை, கல்ராய மலை, இந்த பக்கம் அப்படியே ஏற்காடு. அந்த மலை சார்ந்த பகுதியிலே தான் இந்த ராமர் இருக்கிறதாக. அதனால தான் அவங்க பேர் ராமர் லட்சுமணன், சின்ன ராமர், பெரிய ராமர் அப்படின்னு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மேலே இன்னொன்று சொல்ல வேண்டும் என்றால், இங்கே இந்த ராமர் இருக்கின்ற காலத்திலே வசிஷ்டர் முனிவர் வந்து இங்கே தவம் செய்ததாக ஒரு வரலாறு. அதனால தான் இந்த மலையில் இருக்க இதெல்லாம் வரலாற்று சொல்லப்படுகிறதாக சொல்லுகிறார். நான் சொல்ல, அதை பார்த்து தான் சொல்கிறேன்.
இதில் வசிஷ்டர் அவர்கள் இங்கே ராமரை தரிசிக்க வருகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் நல்ல போய் தவம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதுதான் இந்த மழை நீரெல்லாம் சேர்ந்து ஒரு ஆறாக ஓடுகின்ற பொழுது தவம் செய்கிறார். கீழே கரி கோயில் கரி நம்ம டேமுக்கு அருகில் இருக்கின்ற அன்னைக்கு கால்வாயாக இருந்திருக்கும், ஓடையாக இருந்திருக்கும். அதன் பிறகுதான் அந்த நீர் ஆகப்பட்டது, அந்த வசிஷ்ட நதி என்று பெயர் ஏற்பட்டது. அந்த வசிஷ்ட நதிக்கு ஒரு பேர் இருக்கு.